Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Please பெல்ட்டால் அடிக்காதீங்கன்னா, விட்டுடுங்கண்ணா என்று 2019 கதறிய அந்த பெண்ணின் குரலுக்கு மே 13ஆம் தேதியான இன்று தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. pollachi பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இவ்வழக்கில் குற்றவாளிகளால் பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கு ரூபாய் 85 லட்சம் இழப்பீடு வழங்க கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி உத்தரவு பிறப்பித்துள்ளார். முதல் குற்றவாளியான சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனையும் 40,000 ரூபாய் அபராதமும், இரண்டாவது குற்றவாளியான திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனையும் 30,500 ரூபாய் அபராதமும், மூன்றாவது குற்றவாளியான சதீஷிற்கு 3 ஆயுள் தண்டனையும் 18,500 ரூபாய் அபராதமும், நான்காவது குற்றவாளி வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனையும் 13,500 ரூபாய் அபராதமும், ஐந்தாவது குற்றவாளியான மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனையும் 18,000 ரூபாய் அபராதமும், ஆறாவது குற்றவாளியான பாபுவிற்கு 1 ஆயுள் தண்டனையும் 10,500 ரூபாய் அபராதமும், ஏழாவது குற்றவாளியான ஹெரேன்பாலுக்கு 3 ஆயுள் தண்டனையும் 14,000 ரூபாய் அபராதமும், எட்டாவது குற்றவாளியான அருளானந்தத்திற்கு 1 ஆயுள் தண்டனையும் 5,500 ரூபாய் அபராதமும், ஒன்பதாவது குற்றவாளியான அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனையும் 5,500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. கோயமுத்தூர் மாவட்டம் pollachi திப்பம்பட்டியை சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் pollachi கிழக்கு காவல் நிலையத்தில் 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் பள்ளி தோழி மூலம் அறிமுகமான திருநாவுக்கரசு, சபரிராஜன் ஆகியோர் செல்போனில் என்னிடம் அடிக்கடி பேசி பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டனர். 2019 பிப்ரவரி 12ஆம் தேதி கல்லூரியில் இருந்தபோது சபரிராஜன் என்னை தொடர்பு கொண்டு ஊஞ்சவேலம்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே வர சொன்னதாகவும், அங்கே சென்றபோது அங்கிருந்த திருநாவுக்கரசு மற்றும் சபரிராஜன் ஆகியோர் அவர்களது நண்பர்கள் இருவருடன் என்னை காரில் ஏற்றி சென்றனர். காரில் சென்று கொண்டிருந்த போது சபரிராஜன் என்னை மானபங்கப்படுத்த முயன்றார். அதனை தடுப்பதற்குள் மற்றொரு நபர் அதனை செல்போனில் வீடியோ எடுத்தார். தங்களை திருப்திப்படுத்துமாறும் பணம் தருமாறும் மிரட்டினார்கள். அதனை மறுத்ததால் அணிந்திருந்த தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தாராபுரம் சாலையில் உள்ள கல்பனா மில் அருகில் காரிலிருந்து இறக்கிவிட்டு சென்றனர். பிறகு அடிக்கடி என்னை தொடர்பு கொண்டு வீடியோ பதிவை வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து விடுவதாக கூறி பணம் கேட்டு மிரட்டினார்கள் என்று அந்த புகாரில் சொல்லியிருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் pollachi கிழக்கு காவல் நிலையத்தில் 354A, 354B, Tamil Nadu woman harassment act சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனிடையே இளம் பெண்ணை பெல்ட்டால் அடிப்பதும் அந்த பெண் கதறுவதுமான ஒரு வீடியோ வெளியானது. இளம்பெண்ணின் கதறல் வீடியோ நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ வெளியானதும் பெண்கள் அமைப்பினர், அப்போது எதிர்க்கட்சியான திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் என பலரும் போராட்டத்தில் குதித்தனர்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சிக்கு கடும் கண்டனங்கள் எழுந்தன. இப்போது வரை, அதாவது நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட பொல்லாத ஆட்சிக்கு pollachi யே சாட்சி என்று விமர்சித்தார் முதல்வர் ஸ்டாலின். 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி இந்த புகாரின் பேரில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து pollachi யை சேர்ந்த சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களைத் தொடர்ந்து இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட திருநாவுக்கரசை போலீசார் தேடி வந்தனர். அப்போது தலைமறைவாக இருந்த திருநாவுக்கரசு தனக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ஒரு வீடியோ வெளியிட்டார். எனினும் தொடர்ந்து அவரை தேடி வந்த போலீசார் 2019 மார்ச் 5ஆம் தேதி அவரை கைது செய்தனர். அப்போது திருநாவுக்கரசின் ஐபோனில் மேலும் பல வீடியோக்கள் போலீசார் கையில் சிக்கியது. 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் அவரது போனில் இருந்ததாக போலீசார் கூறினர். இந்த வழக்கின் முக்கிய ஆதாரமாக சிக்கியது இந்த வீடியோக்கள் தான். அதேபோன்று இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபரான சபரிராஜன் வீட்டில் மடிக்கணினி ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதுவும் வழக்கிற்கு முக்கிய ஆதாரமானது. இதையடுத்து வழக்கின் தீவிரம் மற்றும் அரசியல் அழுத்தம் உள்ளிட்ட காரணங்களால் இவ்வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. தொடர்ந்து வழக்கு பதிந்த 2 மாதங்களிலேயே சிபிஐக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் மே 24, 2019 அன்று பாதிக்கப்பட்ட 20 பெண்களிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தராஜன், திருநாவுக்கரசு ஆகியோருக்கு எதிராக முதல்கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் சிபிஐ வழக்கை கையில் எடுத்த பின் அருளானந்தம், ஹெரன்பால் பாபு ஆகிய மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து 2021 பிப்ரவரி 22ஆம் தேதி இரண்டாவது கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது வழக்கில் 9வது நபராக அருண்குமார் சேர்க்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். 2021 ஆகஸ்ட் 16ஆம் தேதி இவர் மீது கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இவர்கள் மீது பாலியல் வன்கொடுமை, அத்துமீறல், கூட்டு சதி, தடயங்கள் அழிப்பு உள்ளிட்ட 13 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதான 9 பேரும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்கள் மீதான வழக்கு விசாரணை கோவை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இவ்வழக்கில் 50க்கும் மேற்பட்ட அரசு தரப்பு சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டு சுமார் 200 ஆவணங்கள், 400 மின்னணு தரவுகள் உட்பட பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களும் விசாரணைக்கு சேர்க்கப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அதில் இளம் பெண்களின் ஆபாச வீடியோக்களை பகிர்ந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் 8 பேர் விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக சாட்சியம் அளித்துள்ளனர். இந்த வழக்கில் ஒவ்வொரு வாய்தாவின் போதும் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் சேலம் சிறையில் இருந்தபடியே வீடியோ கான்பரன்சிங் மூலம் நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு வந்தனர். இதற்கிடையில் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைத்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகளை எதிர்த்து குற்றவாளிகள் 4 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் 1/11/2019 அன்று உத்தரவு பிறப்பித்தது. ஆனாலும் குற்றவாளிகள் தொடர்ந்து நீதிமன்ற காவலில் இருந்து வந்தனர். சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீட்டு செய்தது. மனுவை விசாரித்த நீதிபதிகள் குற்றவாளிகளுக்கு பிணை வழங்க கீழமை நீதிமன்றம் மறுத்துள்ளதை சுட்டிக்காட்டி மனுவை 17/2/2020 அன்று முடித்து வைத்தனர். இதற்கு முன்னதாகவே இந்த பாலியல் குற்றங்கள் தொடர்பான காணொலி பதிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி வழக்கறிஞர் இளமுகில் என்பவர் தாக்கல் செய்த மனு 15/3/2019 அன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை செய்யப்பட்டது. pollachi சம்பவம் தொடர்பான காணொலி பதிவுகளை பகிர்வதை மத்திய அரசு தடை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கை மத்திய புலனாய்வு பிரிவிற்கு மாற்றம் செய்து மாநில அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை திரும்ப பெற்று பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர் மற்றும் விவரங்கள் குறிப்பிடாத புதிய அரசாணையை வெளியிட வேண்டும், சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெயரை செய்தியாளர்களின் சந்திப்பின் போது பயன்படுத்திய காவல் அதிகாரி மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், பெயரை பயன்படுத்தியதால் அந்த பெண்ணிற்கு ஏற்பட்ட பாதிப்பிற்காக ரூபாய் 25 லட்சம் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என உத்தரவிட்ட நிகழ்வும் அரங்கேறியது. இப்படி பல்வேறு கோணங்களில் சர்ச்சையான இந்த வழக்கில் தற்பொழுது அரசு தரப்பு சாட்சியங்கள் நிறைவு பெற்றுள்ளன. இதையடுத்து கைதான 9 பேரிடம் சட்ட விதிகள் 313 கீழ் கேள்விகள் கேட்பதற்கு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும்படி நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி திருநாவுக்கரசு உட்பட 9 பேர் கடந்த 5ஆம் தேதி சேலத்திலிருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அழைத்து வரப்பட்டு கோவை நீதிமன்றத்தில் நீதிபதி ஆர். நந்தினி தேவி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்பொழுது ஒவ்வொருவரிடம் சுமார் 50 கேள்விகள் கேட்கப்பட்டது. இதற்கு அவர்கள் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தனர். இந்த நடைமுறை வீடியோவில் பதிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு இந்த வழக்கு விசாரணை சூடுபிடித்தது. அரசு விடுமுறை தினங்கள் தவிர்த்து இதர நாட்கள் அனைத்திலும் குறுக்கு விசாரணை, இருதரப்பு வழக்கறிஞர்கள் வாதம் தொடர்ச்சியாக நடந்து வந்தது. இந்த நிலையில் வழக்கின் விசாரணை கடந்த மாதம் 28ஆம் தேதி மீண்டும் நடந்தது. அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதி நந்தினி தேவி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் சரிபார்ப்பு, சாட்சி விசாரணை, குறுக்கு விசாரணை என அனைத்தும் நிறைவு பெற்றுவிட்டதாகவும் இன்று மே 13ஆம் தேதி வழக்கின் தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவித்தார். இதனையடுத்து கடந்த 6 ஆண்டுகளாக நடந்து வந்த இவ்வழக்கில் தற்பொழுது அதிரடியான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு வெளியான அடுத்த நொடியே pollachi மக்கள் சாலை முழுவதும் பட்டாசுகளை வெடித்து சாலையில் செல்வோருக்கு இனிப்புகளை வழங்கி தீபாவளி போல் கொண்டாடி வருகின்றனர். இன்னும் பலரோ இவர்களுக்கு ஆயுள் தண்டனை கூட குறைவு என்றும் மரண தண்டனையே சரியானது என்றும் இந்த தீர்ப்பு எவ்வளவு பெரிய இடத்து பையனாக இருந்தாலும் மனதில் இனி பயம் இருக்கும் என்றும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
அரசியல் சார்ந்தவர்களோ இந்த தீர்ப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது, ஆனால் இது போன்ற பாலியல் குற்றங்களுக்கு 90 நாட்களில் முடிவெடுத்து தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.